S plus மக்களுக்கு வணக்கம். Welcome back to show I P L atrocity with Niranjan and Okay, நேற்று வந்து ஒரு பரபரப்பாக சுறுசுறுப்பாக ஒரு மேட்ச் நடந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது.
Vasuki.
ஒரு நூற்றி அறுபத்தி ரெண்டு ரெண்டில் வந்து சிஎஸ்கே ஆல் அவுட் ஆயிருக்காங்க. ஏன் இவ்வளோ லோ ஸ்கோர்? அதையும் வந்து பதினேழு புள்ளி அஞ்சு பால்கள்லேயே வந்து பஞ்சாப் முடிச்சிட்டாங்க. சென்னை ரசிகர்களுக்கு வந்து ஒரு பெரிய ஏமாற்றம் தான். தோனியை பார்க்க வரோம்னு சொல்லி உள்ள வந்து தோனி ரன் அவுட் ஆகி போறாரு. என்னதான் நடக்குது, பஞ்சாப் கூடலாம் இந்த மேட்ச் ஜெயிப்பாங்களா தோப்பாங்களா அப்படிங்கிற நிலைமைக்கு சிஎஸ்கே ஆயிடுச்சு. சரி, பஞ்சாப் மேட்ச் தானே ஏன் போகணும் அப்படின்னும் நிறைய பேர் நினைச்சாங்க. எல்லாத்துக்கும் ஒரு பெரிய ஏமாற்றம் தான் சென்னை ரசிகர்களுக்கு.
ஆமா. அதுவும் நேத்து ஹோம் கிரவுண்ட்ல லாஸ் பண்ணிருக்காங்க.
ம்
ஆஹ் ஒரு எட்டாயிரம் ரூபாய் வரைக்கும் டிக்கெட் காசு கொடுத்து போனவங்க எல்லாருமே ஏண்டாப்பா அந்த மேட்ச்க்கு வந்தோம் அப்படின்னு கண்டிப்பா நினைச்சிட்டு வந்திருப்பாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு டீம் பெர்ஃபார்மன்ஸ் நல்லா நல்லா இருந்துச்சான்னு கேட்டா கண்டிப்பா சொதப்பியிருக்காங்க.
எஸ்
பேட்டிங்கும் சரி, பவுலிங்கும் சரி, ஃபீல்டிங்கும் சரி, எதுவுமே நேற்று சரியில்லை.
ம் எஸ் ஒரு மட்டமான ஒரு பேட்டிங் அப்படின்னு தான் நான் சொல்லணும். ஏன்னா சிவம் துபே வராரு, ஒரு டக் அவுட்டு. ஜடேஜா வந்து ஒரு ரெண்டு பால்ல வந்து அவுட்டு.
ஆமா
எல்லாத்துக்குமே அங்கே ஷாக்கிங்காக இருந்துச்சு, என்ன ஜடேஜா அவுட்டா அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா ஜடேஜா இந்த சீசன்ல வந்து பெருசாக ப்ரூவ் பண்ணுறதுக்கான அவருக்கு சான்சஸும் கிடைக்கல. இப்போ கிடைச்சது அதையும் யூஸ் பண்ணிக்கல அப்படிங்கிற விஷயம்.
ஆமா, அவர் யூஸ் பண்ணிக்கல. ஏன்னா ஓப்பனர்ஸ் தான் மேட்சை முடிச்சிருவாங்க மோஸ்ட்லி.
ம்
அடுத்தடுத்து வர டோனிக்குமே சரி லாஸ்ட் டூ ஓவர் தான் இருக்கும். ஆனா நேற்று டோனியே மூணு ஓவருக்கு முன்னாடி இறங்கிட்டாரு. எனக்கே தோணுச்சு அடிச்சிடுவாரா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு.
ம்
பட் ஆனா அதே மாதிரி தான் நேற்று ரன் அவுட் ஆயிட்டாரு.
எஸ்,
மத்தவங்கள ரன் அவுட் ஆகி தான் பார்த்திருப்போம். நேற்று தலை நேத்து அதுவும் ஃபர்ஸ்ட் டைம் இந்த ஐபிஎல் சீசன்ல அவுட் ஆயிருக்காரு.
சீசன்ல வந்து ஃபர்ஸ்ட் டைம் ரன் அவுட் ஆயிருக்காரு, அவுட் ஆயிருக்காரு.
ஆமா,
தோனி பொறுத்த வரைக்கும் எல்லாரும் சொல்ற விமர்சனம் தான், ரெண்டு பால் கொடுத்தீங்கன்னா சிக்ஸ் ஃபோர்னு பறக்கூடுவாரு, ரெண்டு ஓவர் கொடுத்தீங்கன்னா இதான் நிலைமை அப்படிங்கிறது வந்து அவருமே அகைன் அண்ட் அகைன் is proving அப்படின்னு தான் சொல்லணும்.
ப்ரூவ் பண்ணி காட்டிட்டு இருக்காரு. பட் நேத்து சிக்ஸ் ஃபோர் நேத்து மேட்ச்ல இருந்துச்சான்னு கேட்டா கண்டிப்பா இல்ல.
ம்
ஏன்னா பயப்படுறாங்க, பேட்டை அடுத்து அடிக்கிறதுக்கே பயப்படுறாங்க. ஏன்னா டி டுவெண்ட்டி ஒரு என்ன நம்ம டெஸ்ட் மேட்ச் விளையாடிட்டு இருக்கோம், ஒரு பாலுக்கு ஒரு ரன் எடுக்க.
ம்
நேத்து அப்படிதான் இருந்துச்சு.
ம்
ஓப்பனரா வந்த ரஹனமும் அப்படிதான் பண்ணாரு, இம்பாக்ட் பிளேயரா வந்த சமீர் ரிஸ்வியும் அப்படிதான் பண்ணாரு. ஏன்னா சமீர் ரிஸ்வி எல்லாம் எட்டு கோடிக்கு எடுத்திருக்கோம்.
எஸ்
என்ன பர்ஃபார்மன்ஸ்னு கேட்டா ஜீரோ தான்.
எஸ் அவருக்கே ஒரு ரெண்டு மூணு மேட்ச் தான் வாய்ப்பு தராங்க. அங்கேயே வந்து ப்ரூவ் பண்ணாமே இருக்கிறது வந்து ஓகே, ஒரு டிசப்பாயின்மெண்ட் தான். அடுத்து தோனி வந்து தம்பி உள்ள போய் உட்காரு அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டுருவாரு.
பட் ஆனா அடுத்து நம்ம கிட்ட விளையாடுறதுக்கும் ஆட்கள் இல்ல. முஸ்தபிசுர் ரஹ்மான் வந்து வங்கதேசம் டூர் போறாரு.
ம்
ஸோ அடுத்து நமக்கு பவுலிங்கான ஆப்ஷன் ரொம்ப கம்மியா இருக்கு.
ஓகே,
லாஸ்ட் மேட்ச்
அதனால சிவம் துபே எல்லாம் இறக்கி விட்டுட்டு இருக்காங்க பவுலிங்ல.
ஆமா நேத்து பாத்தீங்கன்னா நமக்கு துஷார் தேஷ்பாண்டே இல்ல, பத்திரானா இல்ல.
ஓகே. ம் ம்
நேத்து ருத்ராஜ் கூட சொல்லியிருந்தாரு, நமக்கு பவுலர்ஸ் இல்லாததுதான் மிகப்பெரிய இந்த தோல்விக்கான மிகப்பெரிய காரணம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஆமா, அது ஏத்துக்கக்கூடிய ஒரு விஷயம்.
ம் எஸ்
ஏன்னா யாருமே இல்லாதனாலதான் நேத்து சிவம் துபே நீங்க சொன்ன மாதிரி ஒரு ஓவர் போட்டாரு, ஒரு விக்கெட் எடுத்தாரு, ஏன்னா பதினாலு ரன் கொடுத்தாரு.
ஓகே. ம்
அடுத்து பாத்தீங்கன்னா நம்ம ஷர்துல் தாக்கூர் இஷ்டத்துக்கு ரன் அப்படி எடுத்துக்கோப்பா நான் தரேன் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. நோ பால், ஃப்ரீ ஹிட். அவர் ஒரு சீனியர் பிளேயரா இருந்துட்டு பெர்ஃபார்மன்ஸ் என்ன பண்றாருன்னு கேட்டா ஜீரோ தான்.
சரி,
எல்லாருக்குமே ஒரு டிசப்பாயின்மெண்ட் நேத்து மேட்ச் பொறுத்த வரைக்கும்.
ஓகே. நம்ம ஜி தீபக் சரர் வந்து ரெண்டு பால் போட்டு இன்ஜுரின்னு உள்ள போனாரு. இவருக்கு வந்து ஒரு நிறைய மீம்ஸ்லாம் வந்துச்சு, வாழ்ந்தா தீபக் சரர் மாதிரி வாழணும் அப்படின்ட்டு.
ஆமா ஆமா
ஏன்னா ஒரு பெரிய இடத்துல வந்து பெரிய கம்பெனியில ஒரு ஹை சேலரி ப்ரொஃபைல் வச்சுட்டு சும்மா உட்காந்துட்டு இருக்க வேலை, அந்த வேலை எனக்கு வேணும் அப்படின்லாம் மீம் போட்டாங்க. ஓகே, கிட்டத்தட்ட அப்படிதான் இருக்கு.
ஆமா, லவ் ப்ரப்போஸ் எல்லாம் பண்ண வச்சு, கல்யாணம் பண்ண வச்சு, டீம்ல மேட்ச் வாய்ப்பும் கொடுத்து, அது ஒரு மாதிரி ஃபேமிலி மாதிரி ஆக்கிட்டு செட்டில் ஆயிட்டாரு. அந்த கம்ஃபர்ட் ஜோன்ல இருக்காருன்னு நினைக்கிறேன்.
எஸ், சிஎஸ்கேல செட்டில் ஆயிட்டாரு. ஆனா மேட்ச்ல என்ன பண்றாருன்னு கேட்டீங்கன்னா எதுவுமே கிடையாது, ஜீரோ தான். நம்ம
ஆனா ஒரு காலத்துல எப்படி இருந்தவர் தெரியுமா?
எஸ் நம்ம
இந்த செரி செரின்னு சொல்லிட்டு ஃபேன்ஸ் அப்படி கொண்டாடுவாங்க. பட் இப்ப எதுவுமே இல்ல. இப்ப பாத்தீங்கன்னா பத்திரானாவும் முஸ்தபிர் ரஹ்மானும் ஏ ஏக்கப்படுறாங்க, அஹ் நமக்கு வேணும், அவங்க அவங்க போவேணாம், அடுத்த டூர் மேட்ச்க்கு அவங்க போவேணா, நமக்கு இருந்தா நல்லா இருக்குமே.
ம்
ஏன்னா துஷார் தேஷ்பாண்டே எல்லாம் மீம்ஸ் போட்டு ட்ரோல் பண்ணாங்க ஒரு கட்டத்துல ஃபேன்ஸ்.
ஆமா ம்
இப்போ அவரோட அவர் என்ன அவருக்கு மைனஸ் அப்படிங்கறத அவர் தெரிஞ்சுட்டு இப்போ அவர் நல்லா பவுலிங் பண்றாரு.
எஸ், இவர் வந்து இப்போ ஒரு வெற்றிடம் வந்து உருவாகிட்டு இருக்கு பவுலிங்ல வந்து சிஎஸ்கேக்கு பெரிய வெற்றிடம். ஏன்னா லாஸ்ட்டுக்கு முன்னாடி மேட்ச் வந்து துஷார் தேஷ்பாண்டே ஒரு நாலு விக்கெட் எடுத்தாரு, பத்திரானா ரெண்டு எடுத்தாரு, ஜடேஜா ஒன்று எடுத்தாரு. இந்த ஆர்டர் வந்து பார்க்கும்போது பா பயங்கரமா இருக்குப்பா பவுலிங் யூனிட் அப்படின்னு நினைக்கும் போது இப்போ வந்து பவுலிங்ல தான் மிகப்பெரிய சொதப்பலா இருக்கு.
ஆமா,
நூத்தி அறுபதுக்கு வந்து நம்மளை சுருட்டிட்டாங்க. அவங்களும் பதினேழு ஓவர்லேயே முடிக்கிறாங்கிற போது பவுலிங் ரொம்ப வீக்கா இருக்கு. அதை கொஞ்சம் சரி பண்ணி நம்ம வெளியே வரணும். ஓகே, தோனியுடைய விமர்சனம் வழக்கம் போல வந்துட்டே இருக்கும். பஞ்சாப் சூப்பர் சி பஞ்சாப் கிங்ஸ் உடைய கேப்டன் sam curran, நம்ம ஊர்லேயே நம்ம ஊர்லேயே வளர்ந்த பையன், நம்மளையே வந்து அடிக்கிறான் ஜெயிக்கிறாங்கிறது வந்து ஓகே, வேதனையா இருந்தாலும் வேதனையா இருக்கு.
சுட்டி குழந்தை. நம்ம ஒரு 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 மீம் எல்லாம் சொல்லுவாங்கல்ல, நான் வளர்த்த பிள்ளை அப்படிங்கிற மாதிரிதான் இருக்கு.
எஸ், சாம் கரனுடைய கேப்டன்சில பஞ்சாப் ஜெயிச்சிருக்காங்க.
நேத்து மேட்ச் பொறுத்த வரைக்கும் பஞ்சாப் வந்து டிசர்வான ஒரு டீம் தான். ஏன்னா இந்த அளவுக்கு இவங்க ரொம்ப மோசமா விளையாண்டதுனாலதான் அவங்க நல்ல ஒரு ரன் ரேட்ல ஜெயிக்க முடிஞ்சிச்சு. டேபிள் பாயிண்ட்ல ஏதாவது பஞ்சாப்க்கு மாற்றத்தை கொடுத்துருக்கான்னு கேட்டா கண்டிப்பா இல்ல. நம்ம தொடர்ந்து ஃபோர்த் பிளேஸ்ல தான் இருக்கோம். பட் அவங்களுக்கு பெரிய இம்பாக்ட் இல்லைனாலும் அவங்க ப்ரூவ் பண்றாங்களே, எங்களால முடியும், சிஎஸ்கேவை அவங்க ஊர்லயே நாங்க அடிச்சோண்டா அப்படிங்கிற பெருமை. அதுவும் அஞ்சாவது தடவை கண்டினியூவா வின் பண்ணிருக்காங்க.
ஓகே, ரைட்டு. இந்த ஹோம் கிரவுண்ட் இஷ்யூ அதுக்கு வருவோம். சிஎஸ்கே முதல்ல ரெண்டு மூணு மேட்ச் வந்து ஹோம் கிரவுண்டில் ஜெயிச்சாங்க. நீங்கள் ஹோம் கிரவுண்டில் மட்டும்தான் ஜெயிப்பீங்களா, மற்ற எதுக்குமே லாக் இல்லையா அப்படின்லாம் கேட்டாங்க. அதுக்கப்புறம் தோத்த ஆரம்பிச்சது தான் வரிசையாக தோல்விகளாக இருக்குது.
இப்ப வரைக்கும் லாஸ் தான் போயிட்டு இருக்கு.
எல்எஸ்ஜி வந்து அடிக்கிறான், பஞ்சாப் அடிக்கிறான் அப்படிங்கும்போது ஓகே, அடுத்தது கொஞ்சம் சிஎஸ்கேயோட டிக்கெட் சென்னையில் கொஞ்சம் குறையும்னு நினைக்கிறேன்.
ஆமா, இப்பவே அப்படிதான்.
டிவிலே பார்த்துட்டு போவோம்.
ஏன்னா ஃபர்ஸ்ட் நம்ம ரேட் எல்லாம் பார்க்கும்போது நாலாயிரம் ரூபாய் டிக்கெட் எட்டாயிரம் சொன்னானுங்க, பத்தாயிரம் சொன்னானுங்க.
ம்
இப்போ நாலாயிரம் ரூபாய் தான், எக்ஸ்ட்ரா ரெண்டாயிரம் வாங்கிக்கிறீங்களா? யாருமே வாங்க மாட்டேங்கிறாங்க. எனக்கு வந்து டிஎம் இதெல்லாம்.
ம்
ஸோ அப்படிலாம் பார்க்கும்போது ஏன்னா ஃபேன்ஸ் ரொம்ப எதுக்கு அவனுங்க தோக்குற மேட்சை போய் பார்த்துக்கிட்டு அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
எஸ்,
இனிமே டிக்கெட் ரேட் எல்லாம் ஹைக்கு போகுமான்னு கேட்டா சேப்பாக் பொறுத்த வரைக்கும் கண்டிப்பா போகாது.
கண்டிப்பாக போகாது. நெக்ஸ்ட் சீசன்லேருந்து சுத்தமாகவே போகாது.
ஆமா, யாரும் பார்க்க போக மாட்டாங்க.
மேலே ஒரு ஐநூறுரூபா ஐநூறுரூபா ஆயிரம் ரூபா இவ்வளோதான் ஒரு டிஃப்ரென்ஸே வரும்.
ஆனா ஒரு பெரிய ஸ்கேமே நடக்குது இந்த டிக்கெட்ல.
ம்
உள்ள அவ்வளோ பேர் புலம்பிக்கிட்டு இருக்காங்க.
எஸ்
ஏன்னா இவன் ஒரு காசு கொடுத்து டிக்கெட் வாங்கிட்டு போறவன் அங்க பார்க்க முடியல, அவன் ஆல்ரெடி இது ஸ்கேண்டுன்னு சொல்லி வெளியே அனுப்புறானுங்க.
ம்
ஸோ ஒரு கிரிக்கெட்டை வியாபாரமா மாத்தின ஒரு ஊர்ல இனிமே அடுத்தடுத்து மேட்ச் இருக்குமான்னு கேட்டா கண்டிப்பா மேட்ச் இருக்கும். இவ்வளோ ரேட்டுக்கு போகுமான்னு கேட்டா கண்டிப்பா போகாது.
எஸ் எஸ் நெக்ஸ்ட்டு வந்து இந்த கள்ள சந்தையில் டிக்கெட் யாராவது வாங்குனீங்க அப்படின்னா ஈஸியாக பிடிக்கிற மாதிரி ஒரு விஷயம்லாம் நடக்கும். ஸோ இந்த இஷ்யூலாம் வராமல் இருக்கும். பத்தாயிரம் ரூபாய் பதினஞ்சாயிரம் ரூபாய் அந்த இஷ்யூலாம் வராமல் இருக்கும். Okay, coming to C S K versus Punjab Kings. Okay, ஒன்றும் சொல்கிறதுக்கு பெருசாமே கிடையாது. ஒரு அபத்தமான ஒரு தோல்வி தான் சிஎஸ்கேக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்லி முடிக்கணும். ஓகே, ம்
பிளஸ் இன்னொன்னு என்னன்னா, நேற்று ருத்ராஜ் வந்து ஆரஞ்சு கேப் வின் பண்ணியிருக்காரு.
எஸ், ஹாப்பியான நியூஸ்,
ஆமா, ருத்ராஜ் வந்து இந்த சீசன் ஃபுல்லாவே விளையாடி ஐநூத்தி ஒன்பது ரன் அடிச்சிருக்காரு. ஃபர்ஸ்ட் பிளேஸ் ஆரஞ்சு கேப் ஹோல்டரா வின் பண்ணியிருக்காங்க. செகண்ட் பிளேஸ்ல பாத்தீங்க அப்படின்னா விராட் கோலி இருக்காரு.
வாழ்த்துக்கள். ம்
அடுத்து சாய் சுதர்சன் நம்ம தமிழ்நாட்டு பிளேயர்.
ஜிடி பிளேயர்.
ஆமா, அடுத்து கே எல் ராகுல் இருக்காரு.
ம்
ஃபிஃப்த் பிளேஸ்ல யார் இருக்காங்கன்னு கேட்டா நம்ம ரிஷப் பந்த் இருக்காரு.
ரிஷப் பந்த்.
ஒரு இன்ஜுரிக்கு அப்புறம் இப்படி நல்லா விளையாடுற ஒரு பிளேயரை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறோம் நம்ம.
ம்
யாருமே அந்த செல்ஃப் கான்ஃபிடென்ட் உடனே கொண்டு வருவாங்கன்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது.
ஒரு இன்ஸ்பைரல் ஜெர்னி தான் வருது.
ஆமா ஆமா, நிறைய பேருக்கு இப்போ ஒரு ரோல் மாடலா இருக்காரு. சில பேரெல்லாம் இன்ஜுரி ஆயிடுச்சு, நம்மளாலுமே கம்பேக் கொடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லி அப்படியே முடங்கிடுவாங்க. ஆனா ரிஷப் பண்ட் வந்து ரொம்பவே வித்தியாசமான ஒரு பிளேயர்.
எஸ்
உண்மையாவே இந்த டி டுவெண்ட்டி ஸ்குவாடுக்கும் டிசர்விங் தான். டி டுவெண்ட்டிலையும் அவர் ப்ரூவ் பண்ணி நல்ல ஒரு இடத்துக்கு வருவாரு அப்படின்னு நம்புறாங்க எல்லாருமே.
எஸ் இந்த டேபிளில் வந்து ஃபர்ஸ்ட்டாக இருக்கிறது வந்து ருத்ராஜ் கைக்வாட். எவ்வளோ பாயிண்ட்ல இருக்காரு?
ஐநூத்தி ஒன்பது.
ஐநூற்றி ஒன்பது பாயிண்ட்ல இருக்கிற ருத்ராஜுக்கு வந்து ஸ்குவாட்ல வந்து இடமில்லை.
ஆமா
அது வந்து ஒரு வருத்தம் தான். இந்த டாப் ஃபைவ்ல இருக்க இரண்டு பேர் மட்டும்தான் வேர்ல்டு கப்ல இருக்காங்க அப்படிங்கும் போது ஓகே.
ஆமா ஆமா. இன்னொன்னு என்ன, கேஎல் தேர்ட் பிளேஸ்ல இருக்காரு, சாரி ஃபோர்த் பிளேஸ்ல இருக்காரு.
ம்
அவருக்கும் வாய்ப்பு இல்ல.
எஸ்
பட் நல்லா விளையாடுற யாருமே டீம்ல இல்லாம டி டுவெண்ட்டி எங்கடா கொண்டு போறீங்கிற மாதிரி தான் இருக்கு.
எஸ் அது நம்ம தமிழ்நாட்டு வீரர் நட்ராஜன் அவர்களுக்கும் வாய்ப்பில்லை. நிறைய பேரை மிஸ் பண்ணியிருக்காங்க இந்த ஸ்குவாடில். அவங்க கருத்து வந்து எல்லாரும் சொல்லிகிட்டே இருக்காங்க. ஓகே, உங்களுடைய கருத்து வந்து சொல்லுங்கள். ஆல்ரெடி ஸ்குவாட் லிஸ்ட் வந்து நீங்களே ரெடி பண்ணி கீழே கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்க, ரோஹித் தலைமையில் யாரெல்லாம் இருக்கலாம் அப்படின்ட்டு. ஓகே, எஸ்எஸ்வி ஜெய்ஸ்வால் வந்து டீமுக்குள்ள வந்திருக்காரு.
ஆமா,
ஒரு ஹாப்பியான நியூஸ் நம்ம முன்னாடி வீடியோல சொல்லியிருந்தோம். ஒரு சூப்பரான பையன், வீட்டுக்காக ஃபேமிலிக்காக பார்த்து பார்த்து ஒரு வீடெல்லாம் கட்டிட்டு இருக்காரு. நல்லாவும் விளையாண்டுட்டு இருக்காரு. செஞ்சுரி டபுள் செஞ்சுரி எல்லாம் போறாரு. ஓகே, நீங்க டீமுக்குள்ள வரணும், அடிக்கணும்.
ரோஹித்தோட ரோல் மாடலா வச்சு ரோஹித் கூடயே இன்னைக்கு விளையாட போறாரு.
எஸ், அது அந்த ஆர்டர்லயே வந்து செகண்ட் ஜெய்ஸ்வால் தான் இருக்காரு.
அதுதான் ரொம்ப வைரலா போயிட்டு இருக்கு. ஆமா,
மீன்ஸ் அந்த பேட்டிங் லைனப்ல ரோஹித் இறங்குவாரு, அப்புறம் ஜெய்ஸ்வால் தான் இறங்க போறாரு.
சொல்லுவாங்களே இந்த குரு சிஷ்யன் மொமெண்ட் அங்கேயே நடக்கும்னு நினைக்கிறோம் கண்டிப்பா.
ம் எஸ், அந்த ஒரு ஃபேன் ஃபேன் பாயா இருந்துட்டு அவரு கூடயே விளையாடணும் அப்படிங்கும் போது ஒரு மிகப்பெரிய விஷயம் தான் அது.
ஆமா, எல்லாருக்குமே அது கனவா இருக்கும் கண்டிப்பா.
ஜெய்ஸ்வால் விளையாடுறது
சோ அந்த கனவு வந்து ஜெய்ஸ்வாலுக்கு நனவா இருக்கு.
அது ரொம்ப விரைவில் நினைவா இருக்கு. ஓகே, வாழ்த்துக்கள்.
ஷார்ட் பீரியட். ஆமா,
எஸ், எல்லாம் அது ஒண்ணுதான் தமிழ்.
ஓகே ஓகே ஷார்ட் பீரியட்ல வந்து ஜெய்ஸ்வாலுக்கு வந்து இந்த ஆசைகள் நிறைவேறி இருக்கு.
சரி, ஓகே.
ஓகே, வாழ்த்துக்கள் ஸ்குவாட்ல இருக்க எல்லாத்துக்கும். ஸ்குவாட்ல இல்லாதவங்க யாராவது நீங்க நினைச்சீங்கன்னா கமெண்ட் பாக்ஸ்ல வந்து கமெண்ட் பண்ணுங்க.
ஆமா ஆமா இந்த பிளேயர் இருந்தா நல்லா இருந்திருக்கும், எதுக்கு இவரெல்லாம் எடுத்தீங்க அப்படின்னு உங்களுக்கு ஒரு ஃபேன்ஸ்க்கெல்லாம் ஒரு ஒப்பீனியன் இருக்கும்ல, அதுக்கான இது கமெண்ட் பண்ணுங்க கண்டிப்பா.
எஸ், ஓகே.
தென் இன்னொன்னு என்னன்னா, பிளே ஆஃப்கான வாய்ப்பு நமக்கு இருக்கான்னு கேட்டா நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ம் ம் வாய்ப்புகள் கொஞ்சம் சற்று குறைவு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
ஆமா, பிளே ஆஃப் போனோம்னா பதினாறு பாயிண்ட் வேணும். அடுத்து வர நாலு மேட்ச்லயும் நல்ல ரன் ரேட்டோட ஜெயிச்சோம் அப்படின்னா கண்டிப்பா நம்ம பிளே ஆஃப் போகலாம். பட் ஆனா அடுத்து பஞ்சாப் கூடயே நமக்கு ஒரு மேட்ச் இருக்கு, ஆர்ஆர் கூட ஒரு மேட்ச் இருக்கு, ஆர்சிபி கூட ஒரு மேட்ச் இருக்கு, ஜிடி கூட ஒரு மேட்ச் இருக்கு.
எஸ். ம்
இதெல்லாம் நம்ம ஜெயிச்சிட்டோம் அப்படின்னா நல்லா இருக்கும். பட் ஆனா நம்ம டீம் நம்மளோட பவுலர்ஸை வச்சுட்டு என்ன பண்ண போறோம்னு தெரியல.
ஓகே, பார்ப்போம் ஜெயிச்சு உள்ள போறாங்களா இல்லை ஜெயிச்சு வெளியே போறாங்களா அப்படிங்கிறதான் தெரியாது.
ஆமா,
ஓகே, நம்ம தொடர்ந்து பார்ப்போம். தொடர்ந்து ரிவ்யூக்கள் வரும். தொடர்ந்து பார்த்தீங்களா சப்போர்ட் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.
thank you.